அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய திட்டத்தை பொறுப்புணர்வோடு அணுகி எங்களுடைய மக்களுடைய நலனையும் உரிமையையும் உயிர்களையும் பாதுகாக்கிற ஒரு சிறப்பான பதிலை நாங்கள் கொடுத்திருக்கிறோம். இதன் மூலமாக நிரந்தர யுத்த நிறுத்தம் ஏற்படுகிறது காசாவில் என்கிற வார்த்தையை ஹலீல் அல் ஹய்யா அவர்கள் பயன்படுத்துகிறார்கள். நீண்ட தாமதங்கள் ஏற்பட்டது, சில இடங்களில் நாங்கள் பின்வாங்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டது, சில இடங்களில் நாம் தோல்விகளையும் சந்தித்துத்தான் இருக்கிறோம். ஆனால் இவ்வளவு நடந்தாலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பை தடுத்து நிறுத்துவதற்கும் இனப்படுகொலை யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்கும் எல்லா முயற்சிகளையும் நாங்கள் மேற்கொண்டிருக்கிறோம். இதுதான் ஒரு நேர்மையான பேச்சாக இருக்கும் என்பதை அத்தனை பேரும் புரிந்து கொள்வார்கள். ஏன்னா அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளை, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு, நமக்கெல்லாம் தெரியும் பாலஸ்தீனத்தில் ஒரு யுத்த நிறுத்தத்திற்கான ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இந்த வீடியோவை நீங்க பேசுகிற இந்த தருணம் பாலஸ்தீனத்தில் அமைதி திரும்பி இருக்கிறது. ஏன்னா நம்ம ரெக்கார்டிங் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே இரண்டு தரப்பிலும் இனிமேல் தாக்குதல் நடத்துவதில்லை என்கிற ஒப்பந்தம் நடைமுறைக்கு வந்திருக்கிறது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் தன்னுடைய படைகளை ஒப்புக்கொள்ளப்பட்ட பகுதிகளுக்கு பின்வாங்க செய்து கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் அந்த பின்வாங்குதல் 24 ஹவர்ஸுக்குள்ள முடிஞ்சதுக்கு பிறகு பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் அவர்களிடம் இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய பணைய கைதிகளில் உயிரோடு இருக்கக்கூடிய 20 பேரை விடுதலை செய்வதற்குரிய ஏற்பாடுகளை செய்ய இருக்கிறார்கள். இந்த நேரத்தில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய தற்போதைய தலைவராக இருக்கக்கூடிய சகோதரர் ஹலீல் அல் ஹய்யா அவர்கள் நேற்றைய தினம் உலக மக்களுக்கு ஒரு உரையாற்றி இருக்கிறார். குறிப்பாக பாலஸ்தீன மக்களை விழித்து பல செய்திகளை பேசியிருக்கிறார். உலக மக்கள் அத்தனை பேருக்கும் நன்றி சொல்லியிருக்கிறார். அந்த உரை மிக முக்கியமான ஒரு வரலாற்று சிறப்புமிக்க உரையாக மாறியிருக்கிறது. அல் ஜசீரா உள்ளிட்ட பல ஊடகங்கள் முக்கியத்துவம் கொடுத்து வெளியிட்டிருக்கக்கூடிய குறித்த உரை அரபு மொழியில் இருக்கிற காரணத்தினால அதனுடைய தமிழாக்கத்தை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். நமக்கு தெரியும், ஹலீல் அல் ஹய்யா அவர்கள் கடந்த மாதம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய கத்தர் மீதான தாக்குதலில் உயிர் தப்பியிருந்தார். அல்லாஹினுடைய உதவியால் அவர் நலமாக இருக்கிறார். எந்தவித தாக்குதலுக்கும் அவர் உள்ளாகவில்லை. அவருடைய மகன் உள்ளிட்ட 6 பேர் அந்த தாக்குதல்களில் கொல்லப்பட்டிருந்தார்கள், ஷஹீதாகி இருந்தார்கள். இந்த நிலையில தான் காசா மீது கொண்டு வரப்பட்டிருக்கக்கூடிய இந்த சமாதான உடன்படிக்கை தொடர்பாக ஹலீல் அல் ஹய்யா அவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்துக்கள் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக நாங்கள் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினால் வழங்கப்பட்ட 20 அம்ச ஒப்பந்த தீர்மானத்தை ரொம்ப பொறுப்புணர்வோடு கையாண்டிருக்கிறோம். அதனுடைய படித்தரங்களை ஒவ்வொன்றாக ஆய்வு செய்துதான் எங்களுடைய பேச்சுவார்த்தைகளை தொடர்ந்திருக்கிறோம். இதன் மூலமாக நிரந்தர யுத்த நிறுத்தம் ஏற்படுகிறது காசாவில் என்கிற வார்த்தையை ஹலீல் அல் ஹய்யா அவர்கள் பயன்படுத்துகிறார்கள். இந்த யுத்த நிறுத்தத்தினுடைய உத்தரவாதம் எங்களோடு இருக்கக்கூடிய அரபு இஸ்லாமிய நாடுகளுக்கு அமெரிக்க அதிபரால் வழங்கப்பட்டிருக்கிறது, பிளஸ் எங்களுக்கும் வழங்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த யுத்தம் இனிமேல் தொடர்கிற யுத்தம் அல்ல, நிரந்தர யுத்தம் என்கிற பேச்சுவார்த்தையாகத்தான் தற்போதைய பேச்சுவார்த்தை முடிவடைந்திருக்கிறது என்று சொல்லக்கூடிய கலீல் அல் ஹையா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஒப்பந்தத்தின் ஊடாக காசாவுக்குள்ள ரஃபா உள்ளிட்ட அனைத்து பார்டர் வழியாகவும் உதவிகள் உள்ளே வரும், மருந்துகள், உணவுகள் அத்தனையும் அதிலே அடக்கமாக இருக்கும், கைதிகள் பரிமாற்றங்கள் நடைபெற இருக்கிறது. ஆயுள் தண்டனை அனுபவிக்கக்கூடிய 250 கைதிகள் உள்ளிட்ட காசா பகுதிகளிலிருந்து கைது செய்யப்பட்ட மொத்தம் 1700 கைதிகளோடு 1950 கைதிகள் முதல் கட்டமாக விடுதலை செய்யப்பட இருக்கிறார்கள் என்கிற மகிழ்ச்சியான செய்தியையும் நான் காசா மக்களுக்கும் உலகத்திற்கும் சொல்லிக் கொள்கிறேன் என்கிறார் டாக்டர் கலீல் அல் ஹையா அவர்கள். அதை தொடர்ந்து பேசக்கூடியவர் காசா மக்களை விழிச்சி பேசுகிற காட்சிகள் பதிவாகி இருக்கிறது. காசாவினுடைய கண்ணியத்துக்குரிய மக்களே, உங்களுடைய தியாகம், உங்களுடைய பொறுமை, உங்களுடைய அர்ப்பணிப்பு அனைத்துமே இந்த உலகத்தை வியப்பில் ஆழ்த்தி இருக்கிறது என்று ஆரம்பிக்கிறார் டாக்டர் கலீல் அல் ஹையா அவர்கள். உண்மையும் அதுதான். காசா மக்களுடைய பொறுமை எங்களை ஆச்சரியப்படுத்த வைத்தது. காசா மக்களுடைய தியாகம் அத்தனை பேரையுமே ஆச்சரியத்துக்கு உள்ளாக்கி இருக்கிறது. காசா மக்களுடைய அர்ப்பணிப்பும் நம் அத்தனை பேரையுமே ஆச்சரியத்துக்கு உள்ளாக்கி இருக்கிறது என்றால் அது மிகை அல்ல, அது மிகைப்படுத்தப்பட்ட கதைகளும் கிடையாது என்பதுதான் யதார்த்தமாக இருக்கிறது. தொடர்ந்து பேசுகிற டாக்டர் கலீல் அல் ஹையா அவங்க சொல்றாங்க, உலகம் இதுவரைக்கும் காணாத ஒரு யுத்தத்தை நீங்கள் எதிர்கொண்டிருக்கிறீர்கள். எதிரிகளுடைய கொடுமைகள், எதிரிகளுடைய இராணுவத்தின் அடக்குமுறைகள், எதிரிகளுடைய பயங்கரமான படுகொலைகள் ஆகியவற்றை நீங்கள் எதிர்த்து நின்று சாதித்திருக்கிறீர்கள் காசாவினுடைய கண்ணியத்துக்குரிய மக்களே என்று சொல்லக்கூடியவர் அக்டோபர் 7ஆம் தேதியினுடைய தாக்குதல் நடத்தப்பட்டு யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டு 2 ஆண்டுகள் முடிவடைகிற இந்த தருணத்தில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய தலைவர் ஷஹீத் இஸ்மாயில் ஹனியா அவர்களையும் அவருடைய துணைத் தலைவராக செயல்பட்ட ஷஹீத் சாலிஹல் அரூரி அவர்களையும் அவருடைய தளபதிகளில் ஒருவராக செயல்பட்டு பின்னாட்களில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய பலம்பெரும் தளபதியாக உருவெடுத்த ஷஹீத் யஹியா சின்வார் அவர்களையும் ஷஹீத் அபு ஹாலித் அல் தைஃப் உள்ளிட்ட அனைத்து பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய தலைவர்களுடைய தியாகங்களையும் நாங்கள் நினைவு கூறுகிறோம் என்று சொல்லக்கூடிய டாக்டர் கலீல் அல் ஹையா அவர்கள் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய இயக்கத்தினுடைய வீரர்கள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய மர்காவா டேங்குகள், அவர்களுடைய ஆயுதங்கள், அவர்களுடைய படைகளுக்கு எதிராக மிக உயரமான மலைகளைப் போல உறுதியாக நின்று போராடினார்கள், சண்டையிட்டார்கள். இடப்பெயர்வு ஏற்பட்டது, பட்டினி மரணங்கள் ஏற்பட்டது, குழப்பத்தை உருவாக்கும் எதிரியினுடைய திட்டங்கள் என அத்தனை திட்டங்களையும் பாலஸ்தீன விடுதலை போராட்ட அமைப்பினரும் பாலஸ்தீனத்தினுடைய கண்ணியமிக்க மக்களும் உடைத்து நொறுக்கி இருக்கிறீர்கள், அத்தனையுமே அழித்து நொறுக்கி இருக்கிறோம் என்று சொல்லக்கூடிய டாக்டர் கலீல் அல் ஹையா அவங்க சொல்லும்போது உங்களுடைய விழிப்புணர்வும் உங்களுடைய உறுதியும் தான் எதிரியினுடைய முயற்சிகளை தவிடுபொடியாக்கி இருக்கிறது என்று சொல்லி மேலதிகமாக பேசும்போது அடுத்ததாக அவர் என்ன சொல்றாருன்னா, யுத்த நீங்கள் வீரர்களாக இருந்ததைப் போலவே பேச்சுவார்த்தை மேசையில் உங்கள் சகோதரர்களான நாங்களும் உறுதியாக நின்றிருக்கிறோம். யுத்த காலத்தில் நீங்க உச்சகட்ட வீரர்களாக நின்று எதிரிகளை எப்படி எதிர்கொண்டீர்களோ அதே மாதிரி பேச்சுவார்த்தை மேசையில் உங்களுடைய சகோதரர்களாக இருக்கக்கூடிய நாங்களும் உறுதியாக நின்று எதிரிகளை எதிர்கொண்டிருக்கிறோம். யுத்தத்தினுடைய முதல் தருணத்தில் இருந்து மக்களுடைய நலன்களையும் அவர்களுடைய இரத்தத்தையும் உயிர்களையும் பாதுகாப்பதையும் தான் முதன்மையாக நாங்கள் கருதி இருக்கிறோம். ஆனால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு குற்றவாளி தாமதப்படுத்தி படுத்தியே படுகொலைகளை தொடர்ந்து கொண்டு மத்தியஸ்தர்களுடைய எல்லா முயற்சிகளையும் முறியடித்து சமாதானங்களை சீர்குலைத்துக் கொண்டே இருந்தார். கடந்த ஜனவரி 17ஆம் தேதி அன்று ஆரம்பித்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய இந்த யுத்தத்தை நிறுத்துவதற்கான முயற்சி என்பது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அரசாங்கத்தினால் ஒப்பந்தம் முறியடிக்கப்பட்டதின் ஊடாக மீண்டும் யுத்தமாக மாறியது. ஒப்பந்தத்தை உடைப்பது, உறுதிமொழிகளை மீறுவது, பொய்களை உருவாக்குவது தங்களுடைய நிலையான கொள்கையாக இவை அத்தனையையும் அவர்கள் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இஸ்ரேல் என்றாலே இவர்கள்தான் என்று ரொம்ப சிம்பிளாக குழந்தைக்கும் புரிகிற மாதிரி அழகாக சொல்லிவிட்டார் டாக்டர் ஹலீல் அல் ஹையா அவர்கள். அதை தொடர்ந்து பேசும்போது என்ன சொல்றாருன்னா, இவ்வளவையெல்லாம் அவங்க பண்ணியும் நாங்கள் மறைமுகமான சமாதான பேச்சுவார்த்தைகளை தொடர்ந்து கொண்டே இருந்தோம். நீண்ட தாமதங்கள் ஏற்பட்டது, சில இடங்களில் நாங்கள் பின்வாங்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டது, சில இடங்களில் நாம் தோல்விகளையும் சந்தித்துத்தான் இருக்கிறோம். ஆனால் இவ்வளவு நடந்தாலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பை தடுத்து நிறுத்துவதற்கும் இனப்படுகொலை யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்கும் எல்லா முயற்சிகளையும் நாங்கள் மேற்கொண்டிருக்கிறோம். இதுதான் ஒரு நேர்மையான பேச்சாக இருக்கும் என்பதை அத்தனை பேரும் புரிந்து கொள்வார்கள். ஏன்னா நாங்கள் தான் ஜெயிச்சிட்டோம், நாங்கள் தான் ஜெயிச்சிட்டோம்னு இஸ்ரேல் சொல்லிக் கொண்டிருக்கும் போது பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய தற்போதைய தலைவர் டாக்டர் ஹலீல் அல் ஹையா அவங்க அழகாக மிக தெளிவாக சொல்லக்கூடிய செய்திதான், நீண்ட தாமதமாகிவிட்டது யுத்தத்தை நிறுத்துவதற்கு. இந்த யுத்தத்திலே சில இடங்களில் நாங்கள் பின்வாங்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டிருக்கிறது, சில இடங்களில் நாங்கள் தோல்வி அடைந்தும் இருக்கிறோம் என்பதையும் ஒப்புக்கொண்டுதான், ஆனால் அதையெல்லாம் மீறி எங்களுடைய முயற்சி வெற்றி பெற்றிருக்கிறது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய திட்டத்தை பொறுப்புணர்வோடு அணுகி எங்களுடைய மக்களுடைய நலனையும் உரிமையையும் உயிர்களையும் பாதுகாக்கிற ஒரு சிறப்பான பதிலை நாங்கள் கொடுத்திருக்கிறோம். இந்த நிலையில எகிப்துக்கு நாங்கள் பயணிக்கிற போது பொறுப்புணர்வு அதே போன்று நேர்மை ஆகிய இரண்டையும் தான் எடுத்து சென்றோம். நேர்மையோட போனோம், பொறுப்புணர்வோட போனோம். இதனுடைய விளைவாக நாங்களும் எங்களோடு இருந்த அனைத்து பாலஸ்தீன விடுதலை போராட்ட அமைப்புகளும் இணைந்து எங்களுடைய அன்புக்குரிய மக்களுக்கு ஒரு அழகான உடன்பாட்டை கொண்டு வருவதற்கான முயற்சி பலனளித்திருக்கிறது என்று சொல்லக்கூடிய டாக்டர் ஹலீல் அல் ஹையா அவங்க தொடர்ந்து மக்களை நோக்கி பேசுகிறார், அழகாக பேசுகிறார், பல முக்கியமான செய்திகளை சொல்லுகிறார். இன்றைக்கு யுத்தத்தையும் ஆக்கிரமிப்பையும் முடிவுக்கு கொண்டு வருவதற்கான உடன்பாட்டை நாங்கள் அறிவிக்கிறோம். இது நிரந்தரமான யுத்த நிறுத்தம். ஆக்கிரமிப்பு இராணுவம் அவர்களுடைய படைகள் வெளியேறுகிறது காசாவை விட்டு கட்டங்கட்டமாக. காசாவுக்குள் உதவிகள் நுழைய ஆரம்பிக்கிறது.
ரஃபாவினுடைய கதவுகள் அத்தனையும் திறக்கப்படுகிறது. ரஃபா, கரேம் அபு ஷலேம் போன்ற வாயில்கள் அத்தனையும் திறக்கப்படுகிறது. கைதிகள் பரிமாற்றம் இதிலே உள்ளடங்கி இருக்கிறது. ஏற்கனவே சொன்ன செய்தியை மீண்டும் அவர் நினைவூட்டுகிறார். 250 ஆயுள் தண்டனை கைதிகள், அதை தாண்டி அக்டோபர் 7க்கு பிறகு கைது செய்யப்பட்ட 1700 காசாவினுடைய மக்கள், குழந்தைகள், பெண்கள் ஆகிய அத்தனை பேரும் இதிலே விடுதலை செய்யப்படுகிறார்கள் என்று சொல்லக்கூடிய டாக்டர் ஹலீல் அல் ஹையா அவர்கள் மத்தியஸ்தர்கள் அதே போன்று அமெரிக்க நிர்வாகத்திடமிருந்து யுத்தம் முற்றிலுமாக முடிவடைந்து விட்டது என்கிற உறுதிமொழியை நாங்கள் எடுத்திருக்கிறோம். இனி யுத்தம் கிடையாது, கம்ப்ளீட்டாக வார் ஓவர் என்கிற உறுதிமொழி எங்களுக்கு தரப்பட்டிருக்கிறது. தேசிய அதே போன்று இஸ்லாமிய சக்திகளோடு இணைந்து அடுத்தடுத்திருக்கக்கூடிய கட்டங்களையும் நாங்கள் அணுக இருக்கிறோம். நாங்கள் தனியாக எதையும் சாதிக்கிறோம்னு நான் சொல்ல வரல, ஆனால் எல்லோரோடும் இணைந்து நாங்கள் செயல்பட இருக்கிறோம். பாலஸ்தீன மக்களுடைய நலன்களை அடைவதற்கும் பாலஸ்தீன மக்களுடைய தலைவிதியை அவர்களே தீர்மானிப்பதற்கும் இந்த வாசகங்கள் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா நிரந்தரமான யுத்த நிறுத்தம் என்பதை சொல்லக்கூடிய டாக்டர் ஹலீல் அல் ஹையா அவங்க பாலஸ்தீன மக்களுடைய நலன்களை அடைவதற்கும் அவர்களுடைய தலைவிதியை அவர்களே தீர்மானிப்பதற்கும் சுதந்திரமான பாலஸ்தீன அரசாங்கத்தை உருவாக்கி அதனுடைய தலைநகராக ஜெருசலமை அமைப்பதற்கும் நாங்கள் தொடர்ந்தும் பாடுபடுவோம் என்கிறார். இத்தோட இது முடியாது, சுதந்திர பாலஸ்தீனத்தை நோக்கி அதனுடைய தலைநகராக ஜெருசலம் அமைய வேண்டும் என்பதை நோக்கி எங்களுடைய பயணம் தொடரும் என்று சொல்லிட்டு மேற்கு கரை வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய மக்கள், அதே போன்று புலம்பெயர்ந்து வாழக்கூடிய பாலஸ்தீனர்கள் என்று அத்தனை பேருக்கும் நாங்கள் உயர்ந்த மரியாதையையும் கண்ணியத்தையும் வெளிப்படுத்துகிறோம். ஈஜிப்ட், கத்தார், துருக்கி ஆகிய நாடுகளில் இருக்கக்கூடிய மத்தியஸ்தர்களுக்கு எங்களுடைய உயரிய மரியாதையையும் கண்ணியத்தையும் நாங்கள் சமர்ப்பிக்கிறோம். யமன், லெபனான், ஈராக், ஈரானிய இஸ்லாமிய குடியரசு ஆகியவற்றில் எங்களோடு இணைந்து இரத்தத்தையும் யுத்தத்தையும் பகிர்ந்து கொண்ட அத்தனை சகோதரர்களுக்கும் ஆழ்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் என்கிறார்கள். பிரித்து அழகாக ஒருவரையும் மிஸ் பண்ணாம அவர் சொல்றாரு. இந்த சமாதான உடன்படிக்கையில கத்தரும் துருக்கியும் அதே போன்று ஈஜிப்தும் தான் ஈடுபட்டார்கள், வேறு எந்த நாடுமே வெளிப்படையாக ஈடுபடலை. நீங்க எதை செஞ்சாலும் நாங்கள் ஓகே என்று தலையாட்டி விட்டு தான் சென்றார்கள். எனவே அந்த மூன்று நாடுகளையும் குறிப்பிட்டு வெளிப்படையாகவே அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கிறார். அதை தொடர்ந்து பாலஸ்தீனத்தினுடைய யுத்தத்திலே நேரடியாக பங்கெடுத்தவர்கள் தான் யமன், லெபனான், ஈராக், அதே போன்று ஈரான். இந்த நான்கு நாடுகளையும் குறிப்பிட்டு நீங்கள் இரத்தத்திலும் எங்களுடைய யுத்தத்திலும் எங்களோடு பங்கு பெற்றிருக்கிறீர்கள் என்று பகிரங்கமாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறார். ஏன்னா அந்த சைக்கிள் கேப்ல இன்னும் வஞ்சத்தை திணிக்கக்கூடிய சில பேர் இருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பாலஸ்தீன விடுதலை அமைப்பு சொல்லிடுச்சான் ஈரான் எங்களுக்கு எந்த உதவியும் செய்யலை அப்படின்னு சொல்லிட்டாங்க, பாத்தியலா ஈரான் கைவிட்டுடுச்சு என்ற செய்தியை பரப்புகிறார்கள். அல்லாஹ் தான் அவர்களை காப்பாற்ற வேண்டும். பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய தலைவர் டாக்டர் கலீல் அல் ஹையா அவர்கள் மிக தெளிவாக ஈரானை அழைத்து அவர்களுக்கு நன்றி சொல்லுகிறார்.
ஈரானுடைய உதவியோடு தான் ஈராக்கில் இருக்கக்கூடிய மக்களும் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக சண்டையில் தாக்குதலில் ஈடுபட்டார்கள். அவர்களை அழைத்தும் நன்றி சொல்லுகிறார். ஈரானுடைய ப்ராக்சிஸாக இருந்து ஈரானுடைய ஆயுதங்களை பெற்று தாக்குதல் நடத்தக்கூடியவர்கள் தான் லெபனானை சேர்ந்தவர்கள். அவர்களுக்கும் பெயர் குறிப்பிட்டு அவர் நன்றி சொல்லுகிறார். அதே நேரத்தில் ஈரானுடைய முழுமையான ஒத்துழைப்பில் இயங்கக்கூடியவர்கள் தான் யமனில் இருக்கக்கூடிய ஹூத்திகள். அவர்களுக்கும் நன்றி சொல்கிறார். மொத்தத்தில் ஈரான் தான் இவர்களை காசாவுக்கு ஆதரவாக வழிநடத்தியது. அதை பகிரங்கமாகவே நன்றியாக சொல்லியிருக்கிறார் டாக்டர் ஹலீல் அல் ஹையா அவர்கள், பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய தலைவர், அரசியல் துறை பொறுப்பாளர். அதே நேரத்தில் உலகம் எங்கும் இருக்கக்கூடிய சுதந்திரத்தை விரும்புகிற மக்கள் மில்லியன் கணக்கானவர்கள் உண்மையை உரைப்பதற்காக, உண்மையை உடைத்து சொல்வதற்காக உலகம் முழுவதும் பல பேரணிகளில் பங்கேற்றிருந்தார்கள். கடலிலும் தரையிலும் எங்களுக்காக போராடினார்கள். எனவே அவர்கள் அத்தனை பேருக்கும் நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம் என்கிறார். போராட்டங்களில் கலந்து கொண்டவங்களுக்கு, ஃப்ரீடம் புளோட்டிலா போன்ற கடல் வழியான போராட்டங்களில் பங்கெடுத்தவங்க, எப்படியெல்லாம் காசாவுக்காக யாரெல்லாம் ஒரு லைக் ஷேர் போட்டிருந்தா கூட, பாலஸ்தீன மக்களுக்காக ஒரு இம்மி அளவு நீங்க கவலைப்பட்டிருந்தா கூட, உங்க அத்தனை பேருக்குமே சேர்த்து தான் அவர் நன்றி சொல்லுகிறார். அவர் சொல்லக்கூடிய நன்றி காசா மக்களுக்கு மட்டும் கிடையாதுங்க. இந்த Video பார்க்குற அத்தனை பேருக்கும், இந்த உலகத்தில் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக யாரெல்லாம் நின்றார்களோ அவர்கள் அத்தனை பேரையுமே குறிப்பிட்டு ஒட்டுமொத்தமாக உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று சொல்லிட்டு, இந்த பூமியில அநியாயம் ஆதிக்கம் செலுத்துகிற நிலையில எதிரிகளுக்கு எதிராக உண்மையை பேசிய உங்கள் அனைவரையும் நாங்கள் வாழ்த்துகிறோம் என்று சொல்லி பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய தலைவரும் அரசியல் துறை பொறுப்பாளருமாக இருக்கக்கூடிய ஹலீல் அல் ஹையா அவங்க சொல்லிட்டு கடைசி கட்டமாக என்ன சொல்றாருன்னா, 2 ஆண்டுகளாக காசா தனித்து நின்று அதிசயங்களை படைத்து காயங்களை ஆற்றிக் கொண்டிருக்கிறது. 2 ஆண்டுகளாக காசா ஜெருசலமையும் புனிதமிக்க மஸ்ஜிதுல் அக்ஸாவையும் பாதுகாத்துக் கொண்டிருக்கிறது. எதிரியை வீரத்தோடும் துணிச்சலோடும் காசா 2 ஆண்டுகளாக எதிர்கொள்கிறது. தனது எதிரிகளுக்கு தடை செய்யப்பட்ட பகுதியாக காசா தன்னை மாற்றிக் கொண்டிருக்கிறது. எந்த எதிரியும் காசாவை ஆள முடியாது. காசாவினுடைய மக்கள் உடையாதவர்கள், உடைப்படாதவர்கள், அவர்கள் பாதிக்கப்பட்டவர்களாக இருந்தாலும் கைவிடப்படாதவர்கள் என்கிற இந்த செய்திகளை எல்லாம் சொல்லிவிட்டு இறுதியாக சொல்லும்போது ரொம்ப அழகாக என்ன சொல்றாருன்னா, காசாவுக்கு இறைவனுடைய அமைதி கருணை உண்டாகட்டும், காசாவினுடைய ஆண்களுக்கு இறைவனுடைய கருணை அமைதி உண்டாகட்டும், காசாவினுடைய பெண்களுக்கு இறைவனுடைய கருணை அமைதி உண்டாகட்டும், காசாவினுடைய குழந்தைகளுக்கு, காசாவினுடைய முதியவர்களுக்கு, அத்தனை பேருக்கும் இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டும், காசாவினுடைய ஷஹீதுகளுக்கு அமைதியும் கருணையும் உண்டாகட்டும், காசாவில் காயமடைந்த அத்தனை பேருக்கும் இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்று பிரார்த்திக்கக்கூடியவர் காசாவில இருந்து கைது செய்யப்பட்டிருக்கக்கூடியவர்களுக்கும் இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்று சொல்லிவிட்டு, மாபெரும் தலைவர்களாக இருக்கக்கூடிய காசாவினுடைய ஷஹீதுகள் அத்தனை பேருக்கும் இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்று சொல்லி தன்னுடைய வாழ்த்தையும் தெரிவித்து, தன்னுடைய வெற்றியையும் தெரிவித்து, நிரந்தர யுத்த நிறுத்தம் என்கிற தங்களுடைய இலக்கை அடைந்திருக்கிறோம் என்பதையும் வெளிப்படுத்தி, இதற்காக உலகம் முழுவதும் போராடிய அத்தனை பேருக்கும் பணிவான நன்றியையும் சொல்லி முடித்திருக்கிறார் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய அரசியல் துறை பொறுப்பாளராக இருக்கக்கூடிய டாக்டர் ஹலீல் அல் ஹையா அவர்கள். அல்லாஹு தாலா அவருக்கும் அருள் புரிய வேண்டும். பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும். பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும். பாலஸ்தீன மக்கள் நம்மை போன்று நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக பிரார்த்திக்கிற அதே நேரம் அவர்களுக்காக ஜனநாயக ரீதியாகவும் குரல் எழுப்புவோமாக. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்திற்கு எதிராக தொடர்ந்தும் குனூத்துன் நாசிலாவையும் ஓத மறந்து விடாதீர்கள் நண்பர்களே, அன்பர்களே, தாய்மார்களே என்கிற செய்திகளை சொன்னவனாக ரஸ்மின் MISC என்கிற பெயரில் நம்முடைய ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், டிக்டாக், எக்ஸ் ஆகிய அனைத்து தளங்களிலும் நம்மை நீங்கள் பின்தொடர முடியும் என்கிற செய்தியையும் சொன்னவனாக முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.